السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. துமாமா இப்னு உத்தால் ஹனஃபி ரலியல்லாஹ் என்ற ஒரு அழகிய சஹாபியின் வரலாற்றை பார்ப்போம். ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு மொழி பேசும் மற்றும் அரபி அல்லாத அனைத்து மன்னர்களுக்கும் கடிதம் அனுப்பினார்கள். அவ்வகையில் யமாமா என்ற பகுதியின் மன்னராக இருந்த துமாமாவுக்கும் அனுப்பினார்கள். கடிதம் கிடைக்கப்பெற்ற அவர் கோபத்தால் கொதித்தெழுந்தார். மேலும் நபியவர்களை கொலை செய்ய திட்டமிட்டு தோல்வியும் அடைந்தார். பிறகு சஹாபாக்கள் செல்லும் வழியில் காத்திருந்து அவர்களை கொலை செய்யலானார். ஒரு தடவை சஹாபாக்கள் அவரை கைது செய்து மஸ்ஜித் நபிக்கு கொண்டு வந்தார்கள். கொல்லப்பட்டவர்களுக்கு பதிலாக இவனை பலிக்கு பலி வாங்க வேண்டும் என எல்லோரும் நினைத்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைதிகளுடன் நளினமாக நடந்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தியவுடன் தாமே உணவும் பாலும் கொண்டு வந்து கொடுத்தார்கள். 2 நாட்களுக்கு பிறகு அவரை விடுதலை செய்திட நபி அவர்கள் உத்தரவிட்டார்கள். விடுவிக்கப்பட்ட துமாமா இப்னு உத்தால் மதினாவுக்கு வெளியே சென்று குளித்து சுத்தமாகி திரும்பி வந்து நபியவர்களின் முன்னிலையில் கலிமா மொழிந்து தம்மை இஸ்லாத்தில் இணைந்து கொண்டார். இஸ்லாமிய முறைப்படி உம்ரா செய்த முதல் முஸ்லிம் இவரே. மேலும் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று கூறிய வண்ணம் மக்காவுக்குள் நுழைந்த முதல் நபரும் இவரே. நிதானமாக உம்ராவின் கிரியைகளை, அதாவது அந்த கிரியைன்னு அதோடைய சடங்குகள், உம்ராவுடைய எல்லா சட்டங்களையும் செய்தவரை, கிரியைகளை செய்தவரை தடுக்கும் துணிச்சல் எவருக்கும் வரவில்லை. துமாமா ரலியல்லாஹு அவர்கள் முசைலாமா என்ற பொய்யனோடு போர் புரிந்தார். மேலும் பல்வேறு போர்களிலும் கலந்து கொண்டார். ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு ஒரு போரின் போது ஷஹீத் ஆனார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பாருங்க, யார் இவங்க? யமாமா என்ற பகுதியுடைய மன்னராக இருந்தவங்க. இவங்க பேரு துமாமா இப்னு உத்தால் ஹனஃபி என்ற ஒரு சஹாபி. இவங்க இங்கே ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்கள மதினாவுக்கு, அதாவது சஹாபாக்களை கொல்றதுக்கு தான் இவர் நப்சாசனம் கொல்ற திட்டமிடுறாரு, முடியல. ஒரு மன்னராக இருந்தும் நப்சாசனம் கொல்ல திட்டமிடுறாரு, முடியல. இந்த மன்னர் இல்லை, ரோம் மன்னர் கொல்ல முயற்சி பண்ணாங்க, பாரசீக மன்னர்களும் கொல்ல முயற்சி செஞ்சாங்க. ஆனால் அல்லாஹ் தன்னுடைய நபி அல்லாஹ் காப்பாற்றிட்டான். அப்போ பாருங்க, சஹாபாக்களை கொல்றதுக்காக அந்த வழியில காத்து கிடக்கும் போது இவர் கைதாகப்படுறார், கைதி ஆயிடுறார். வந்தவனே கொலை செஞ்சிருக்கலாம் மதினால. ஆனால் நப்சாசில் என்ன செஞ்சாங்கன்னா நளினமாக நடந்துக்கிட்டாங்க. பரவாயில்ல விட்டுருங்க என்பதாக 2 நாள் கட்டி போட்டு வச்சு சாப்பாடு தண்ணி கொடுத்தாங்க. 3 நாள் அவுத்து விட்டாங்க. போய் எங்கேயோ போயிட்டு போங்க நீங்கள் என்பதாக. மன்னர் எங்கே போவார்? போய் படையை கூட்டிகிட்டு வருவார். நப்சா தெரியாதான், இருந்தாலும் நளினமாக நடந்து விட்டுட்டாங்க.
ஆமாம்,
3 வருஷம் மூத்தாயிட்டாங்க.
அந்த அம்மா பேர், அந்த அம்மா பேர் சரி சொல்லிடலாம்ல. ம் ம் ஆ சரி.
துவா செய்ய.
அப்போ பாருங்க, அந்த 2 நாட்கள் நளினமாக நடந்து அந்த மன்னரை நபிசாசலம் எந்த பழியும் வாங்க வேணாம் விடுன்னு சொன்னதின் காரணமாக அவருடைய உள்ளம் மாறி இஸ்லாத்தின் பக்கமாக அவர் இணைஞ்சிட்டார். அந்த அழகிய குணம் பாருங்க. அப்போ மக்காக்குள்ள இன்னும் அந்த பிரச்சனை முடியல. ஹிஜ்ரி 6 அப்படிங்கும்போது நமக்கு 8க்கு அப்புறம் தான் நமக்கு அந்த உடன்படிக்கை நடக்குது, மக்காக்குள்ளே போகிறாங்க. ஆனால் இவங்க துணிச்சலாக மக்காவுக்கு போய் உம்ராவும் செய்கிறாங்க, எல்லா அமலும் முடிக்கிறாங்க. ஆனால் யாரும் எதிர்த்து துணியே வரல. யாரோ துமாமாங்கிற ஏதோ மன்னராச்சே, இவர் மேலே கை வச்சோம்னா அந்த நாட்டில் இருந்து எத்தனை படம் வரும் தெரியாதுன்னு எதுவுமே செய்யலை. அப்போ இங்கே இருந்து சகோதரர்ல ஒன்று புரிஞ்சுக்கணும், நப்சாசலம் அழகிய முறையில் கைதிகளுடன் எதிரிகளுடன் நடந்து கொண்டாங்க. பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல், பூமியின் புதையல்கள். அல்லாஹ் தஆலா பூமிக்குள் வைரம், தங்கம், வெள்ளி, இரும்பு, பித்தளை என்னும் பல்வேறு உலோகங்களை படைத்துள்ளான். இவற்றை பயன்படுத்தி பல வகையான பொருட்களை மனிதன் உருவாக்கினான். மனிதகுல பயன்பாட்டிற்காக விலை உயர்ந்த உலோகங்களை படைத்திருப்பது அல்லாஹ்வின் ஆற்றலுக்கான அத்தாட்சியாகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, மரண சாசனத்தை நிறைவேற்றுதல். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சில வாரிசுகள் பங்கு பாகத்தை பற்றி கூறிய பிறகு மரணித்தவருக்கு கடன் இருந்தால் அவர் ஏதாவது மரண சாசனம் எழுதி வைத்திருந்தால் இவை இரண்டையும் நிறைவேற்றிய பிறகு வாரிசுகள் தங்களுக்கான பாகப்பிரிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என கூறுகிறார் சூரா நிசாவிலே. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி, குழந்தைகளை மகிழ்வித்தல். நபிசாஸ்லாம் அவர்கள் சஹாபாக்களின் பிள்ளைகளுடன் யார் என் பக்கம் ஓடி வருவீர்களோ அவர்களுக்கு இன்னென்ன பொருட்களை தருவேன் என கூறுவார்கள். பிள்ளைகளும் ஓடி வந்து நபி அவர்களின் நெஞ்சிலும் முகத்திலும் விழுவார்கள். நபி அவர்கள் அக்குழந்தைகளை கட்டி அணைத்து முத்தமிடுவார்கள். அந்த குழந்தைகளும் ஓடி வந்து நபிசாஸ்லாம் அவருடைய நெஞ்சிலும் முகத்திலும் விழுவார்கள். நபி அவர்கள் அக்குழந்தைகளை கட்டி அணைத்து முத்தமிடுவார்கள். முஸ்னத் அகமது. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, சிற்றன்னைக்கு பணிவிடை செய்தல், அதாவது சின்னம்மாவுக்கு பணிவிடை செய்தல். நபிசாஸ்லாம் அவர்களின் சமூகம் வந்த ஒருவர், யா ரசூலல்லாஹ், நான் பெரும் பாவம் புரிந்து விட்டேன், பாவம் மீட்சி ஏதாவது வழி உண்டா என கேட்டார். அவரிடம் உன் தாய் இருக்கிறாரா என நபிசாஸ்லாம் அவர்கள் வினவினார்கள். இல்லை என்றார். உன் சிற்றன்னை இருக்கிறாரா, அதாவது சின்னம்மா இருக்காங்களா என நபி அவர்கள் மீண்டும் கேட்க ஆம் என்றார். அப்படியானால் அவருக்கு கட்டுப்பட்டு பணிவிடை செய்யுங்கள் என பகர்ந்தார்கள். அப்ப தாயுடைய அந்தஸ்தை பாருங்க, அவர் வேற ஏதோ ஒரு பாவம் செஞ்சிட்டார், நீங்க என்ன செய்ய, அப்போ உன் தாய் போய் பணிவிடை செய்யுங்க, அந்த பாவத்தை மன்னிச்சிருவான். தாய் இல்லையா சிற்றன்னைக்கு செய்யுங்க. அப்போ எவ்வளோ பெரிய பாருங்களேன், சிற்றன்னைக்கு எவ்வளோ பெரிய ஒரு மகத்தான இடத்துல எல்லாம் வச்சிருக்கான் என்பதாங்க.
ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. கணுக்காலுக்கு கீழாக ஆடை அணிவது. பெருமைக்காக லுங்கியை கணுக்காலுக்கு கீழ் தொங்கும்படியாக அணிபவரை அல்லாஹ் தஆலா மறுமை நாளில் அருள் கூர்ந்து பார்க்க மாட்டான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவித்தது புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகம் சபிக்கப்பட்டது. உலகமும் உலகத்தின் பொருட்களும் சபிக்கப்பட்டவைகளாகும். அல்லாஹ்வின் நினைவும் அல்லாஹ்வின் நினைவூட்டும் பொருட்களும் ஆலிம் மற்றும் மார்க்க கல்வி கற்கும் மாணவர்களை தவிர என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை நான் எழுதி போட்டுக் கொண்டிருந்தேன். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சோனத்து ஹூர்லின்கள். அல்லாஹ் கூறுகிறான், அந்த சொர்க்கத்தில் அடக்கமான பார்வையுடைய கன்னியர் இருக்கின்றார். அவர்களை இவர்களுக்கு முன்னர் எந்த மனிதனும் எந்த ஜின்னும் தீண்டியதில்லை என சூரா ரஹ்மானிலே அல்லாஹ் கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். உள்நாக்கிற்கான சிகிச்சை. குழந்தைகளுக்கு தொண்டையில் வலி ஏதும் கண்டால் தூய சாம்பிராணியை நீரில் உரைத்து மூக்கில் நசியமிடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறார், இறை விசுவாசிகளே, அல்லாஹ் உங்களுக்கு ஆகுமாக்கியுள்ள பரிசுத்தமான பொருட்களை விலக்கப்பட்டவையாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள், இன்னும் வரம்பு மீறாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறுபவர்களை நேசிப்பதில்லை என சூரா மாஹிதாவிலே அல்லாஹ் கூறுகிறான். பாருங்க சகோதரர்களே, உலகத்தில் உள்ள பொருட்கள் எல்லாம் சபிக்கப்பட்டது. ஆனால் அதான் பாருங்க, அல்லாஹ்வை நினைவு கூறுவது என்ன? அல்லாஹ்வை திக்ர் செய்வது. மேலும் மார்க்க கல்விக்காக தன்னை அர்ப்பணம் செய்த ஆலிம்கள் மற்றும் மார்க்க கல்வி கற்கும் மாணவர்கள், இப்போ நம்ம மக்தப் போகக்கூடிய பிள்ளைங்க, மதரசாவுக்கு போகிற பிள்ளைங்க, இவர்களை தவிர எல்லாமே சபிக்கப்பட்டது என்பதாக வருது. அப்போ அந்த சபிக்கிற பொருளை எவ்வளோதான் நம்ம சேர்த்தாலும் அது நமக்கு மௌத்துக்கு பிறகு பலனளிக்கக்கூடியமா கேட்டால் கிடையாது. அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அல்லாஹ் எதை நமக்கு ஏவினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், மேலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்தரமான சொர்க்கத்திலே நபிசாஸ்லாம் அவருடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பாருங்க, நம்ம கஞ்சி காய்ச்சிட்டு இருந்தோம்.